மண்சரிவு அபாயம் காரணமாக வெளிமட அம்பேவல வாவிக் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் தொடர்ந்தும் தோட்ட வைத்தியசாலையில் தங்கியுள்ளனர்.
மண்சரிவு அபாயம் காரணமாக வெளிமடை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட அம்பிவில வாவிக் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட மக்களே இவர்கள். லயன் அறைகளிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் தோட்ட வைத்தியசாலையில் தற்காலிகமாக தொடர்ந்தும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வாவிக் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட இருபத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த எண்பத்தி நான்கு பேர் இங்கு தங்கியுள்ளனர். மண் சரிவு அபாயத்தினால் சொந்த இடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்ட இவர்கள் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ள இடமும் ஆபத்து மிகுந்ததாகவே காணப்படுகின்றது.
தொண்ணூற்றி எட்டு வயசாச்சு. எனக்கு வயசு இல்லை, வேலை வெட்டி கிடையாது, சாப்பாடு இல்லை, தூங்குறதுக்கு இடம் இல்லை, எல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறேன்.
இதுவும் இடிஞ்சு போகிற நிலமையில தான் இருக்குது. எங்களுக்கு ஸ்கூல் போயிட்டு வர டைமில் ஸ்லிப் போயிருச்சுன்னா ஒன்றும் செய்ய இயலாது. படிக்கிறதுக்கும் வசதி இல்லை. எங்களுக்கு ஏதாவது உதவி ஒன்று நீங்கள் தான் செய்யணும் படிக்கிறதுக்கு.
எங்கள் வீட்டில் இருக்க இயலாது. எங்கள் மண் சரிவு வருது வீடுகள்லாம். அதனால இங்கே வந்து இருக்கிறோம். ஸ்கூலுக்கு போக இயலாது, இரவுல படிக்க இயலாது, வெளிச்சங்களில் அதனால ஸ்கூலுக்கெல்லாம் போக இயலாது.
கிடைக்கவும் இல்லை, துக்கத்தோடையும் துயரத்தோடையும் கிடக்குறேன். நீங்க தான் பார்த்து ஏதாவது ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுக்கணும் சாமி. எங்களால் ஒன்றும் முடியாது, வயசு போய் நாங்கள் கிடக்குறோம்.
லயன் அறை என்ற வாழ்விடத்திலிருந்து விடுபட்டு நிரந்தர வீடு என்ற நிலையை அடைவதே இவர்களின் எதிர்பார்ப்பு. ரத்தம் உறிஞ்சும் அட்டைகளுடன் பகல் முழுவதும் போராடும் இந்த மக்கள் இரவு பொழுதின் நிம்மதியான உறக்கத்துக்காக தவிக்கின்றனர். மழைக்காலங்களில் மண் சரிவு அபாயம் காரணமாக வெளியேற்றப்படும் இவர்கள் மீண்டும் ஆபத்து மிகுந்த பகுதிக்கே அனுப்பப்படுகின்றனர். அடுத்த தலைமுறையினும் தனி வீடுகளில் வாழ வேண்டும் என ஏங்கும் இந்த பெற்றோரின் எதிர்பார்ப்பு நிறைவேறும் காலம் உதயமாகுமா?